தினம் ஒரு குணம் என்ற பகுதியில் இரக்கம் என்ற குணத்தை பற்றி இன்று பார்க்கலாம். எந்த மனசில் அன்பு நிறைஞ்சிருக்குமோ அவங்க கிட்ட அவசியம் இரக்கம்ங்கிற குணம் இருக்கும். தற்கால உலகத்தில் இரக்க மனப்பான்மை ரொம்ப ரொம்ப அவசியமான குணமாக இருக்குது. முதல்ல நமக்கு சுயத்தின் மீது இரக்கம் இருக்கணும். சுயத்துக்காகன்னு கொஞ்ச நேரத்தை தினமும் நாம் ஒதுக்கணும். அந்த நேரத்தில் நம்முடைய ஆத்மாவை சீர்படுத்தி கொள்வதற்கான காரியங்களை நம்ம செய்யணும். அதுவே சுயத்துக்கு நம்ம காட்டக்கூடிய இரக்க மனப்பான்மை. அது மட்டும் இல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்கள், விலங்குகள், இயற்கை என்று எல்லாத்து மேலேயும் நம்ம இரக்க மனப்பான்மையோடு நடந்துக்கணும். நம்ம சொந்தக்காரங்க, நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கன்னு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் இருக்கவங்க எல்லாருமே என்னை சார்ந்தவர்கள், என்னுடைய குடும்பம் போலன்னு நினச்சி எல்லார் மேலேயும் கருணை கொள்வது ஒரு பரந்த மனசுடைய அடையாளம். அப்படி இரக்கத்தோட நம்மளால் முடிஞ்ச நல்லதையும் உதவிகளையும் நாம் எல்லாருக்குமே செய்யணும். அதில் ஜாதி, மதம், இனம்னு எந்த வேறுபாடையும் நம்ம பார்க்கக்கூடாது. எந்த பொருளையும் கொடுக்க முடியலனாலும் மனசார இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்காகவும் நல்ல எண்ணங்களையும் பரிசுத்தமான அன்பையும் புன்னகையையும் இனிமையான வார்த்தைகளையும் பகிர்ந்தளிப்பதே மிகப்பெரிய இரக்கத்தன்மையின் செயல்களாக இருக்கும். இப்படிப்பட்ட இரக்க மனப்பான்மை எல்லாருக்குள்ளேயும் வரும்போது இந்த உலகமே ரொம்ப அழகாயிடும்.